Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஏகாதசியும் புதனும் கூடிய நன்னாளில் பிறக்கும் புரட்டாசியை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த மாதமாக புரட்டாசி மாதம் கருதப்படுவதை அடுத்து இன்று முதல் புரட்டாசி மாதம் தொடங்குவதால் புரட்டாசி முழுவதும் பெருமாள் வழிபாடு செய்வது மிகுந்த புண்ணியத்தையும் செல்வ வளத்தையும் கொடுக்கும். சூரிய பகவான் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்கின்ற புரட்டாசி மாதம் புதனின் ஆதிக்கம் நிறைந்த மாதமாகும். அதனால்தான் புதனுக்குரிய அதிபதியான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் வழிபடுகிறோம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடுவதால் அனைத்து துன்பங்கள் பாவங்கள் நீங்கி நன்மைகளும் புண்ணியங்களும் கிடைக்கும். இந்த ஆண்டில் பிறக்கின்ற புரட்டாசி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதம் புதன்கிழமை மற்றும் ஏகாதசி திதி ஆகிய மூன்றும் சேர்ந்து புரட்டாசி முதல் நாளில் வருவதால் தனி சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. அதனால் இன்று பெருமாள் கோயிலுக்கு செல்லும்போது பெருமாளுக்கு மிகவும் பிடித்தமான துளசி வாங்கி சென்று வழிபட 3 மடங்கு பலன் கிடைக்கும். புரட்டாசி மாத பிறப்பான இன்று புதன்கிழமை காலை வீட்டை சுத்தம் செய்து பெருமாள் படத்தை துடைத்து துளசி மாலை அணிவித்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரிக்க வேண்டும். துளசி தீர்த்தம், வாழைப்பழம் போன்றவற்றை பெருமாளுக்கு நைவேத்தியமாக படைத்து எளிமையாக வழிபடலாம். புரட்டாசி மாதம் நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்கும் மாதம் என்பதால் இந்த மாதத்தில் பெருமாளை முழு மனதுடன் வணங்கிட செல்வச் செழிப்பு கிடைக்கும். புரட்டாசி மாதம் முழுவதும் தினமும் காலையில் இந்த மந்திரத்தை படிக்க ஆண்டி கூட குபேரனாவான் என்று பெருமாளே கூறியுள்ளார். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபலாயம் ஓ நிரஞ்சனாய வித்மகே நிராபஷாய தீமஹி தந்தோ ஸ்ரீனிவாச பரசோதபாத். அது மட்டுமல்ல, புரட்டாசி மாதம் முழுவதும் விஷ்ணு சகஸ்திரநாமம், 4000 திவ்ய பிரபந்தம், பாகவதம், நாராயணியம், பகவத்கீதை, ஆண்டாள் பாசுரங்கள் போன்றவற்றை படிக்கலாம். அவற்றை படிக்க நேரமில்லை என்பவர்கள் ராம ராம என்று ராமநாமத்தை மட்டுமாவது முடிந்தளவு கூறி வரலாம்.
புரட்டாசி சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து வழிபடுவதன் மூலமாக சனி பகவானின் பாதிப்பில் இருந்தும் விடுபடலாம். புரட்டாசி மாதத்தில் மகாலய அமாவாசை வருவதால் இந்த மாதத்தில் விரதம் இருப்பதன் மூலம் முன்னோர்களின் சாபங்கள் நீங்கி அவர்களது ஆசியுடன் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் அன்று பெருமாளுக்கு மாவிளக்கு தளிகை போட்டும் வழிபடுவது சிறப்பாகும். அதேபோல் புரட்டாசி சனிக்கிழமை தோறும் பெருமாளை வழிபட்டு தளிகை படையலிடுவது குடும்பத்தின் வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும். முடிந்தவர்கள் புரட்டாசி மாதம் திருப்பதி ஏழுமலையானை நேரில் சென்று தரிசிக்கலாம். முடியாதவர்கள் ஏழுமலையானை மனதார நினைத்து பெருமானுக்கு துளசி சாற்றி வணங்கிட அஸ்வமேத யாகம் செய்த பலனை பெற்றிடலாம். எனவே இந்த மாதத்தில் பெருமாளை வணங்க செல்லும்போது துளசி வாங்கி செல்ல மறந்துடாதீர்கள். புரட்டாசி மாதத்தில் எந்த மந்திரத்தை படிக்க ஆண்டி கூட குபேரனாவான் என்பதை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.